ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். சங்கீதம் 91 10வது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எங்கெல்லாம் ஆண்டவர் இப்படி ஒரு வசனத்தை சொல்றார், ஆகையால் அப்படின்னு சொன்னா எதனால அப்படின்னா நீங்க முன்னாடி இருந்து பார்க்கணும். முதல் 9 வசனத்தை நம்ம பார்க்கணும். இந்த 9 வசனங்களுமே நம்ம எப்படி இருக்கிறோமோ, நம்ம ஆண்டவருக்கு எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பிரதிபலிக்கிறோமோ அதன் அடிப்படையில ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை விசுவாசிக்கணும், அவர் தான் என் கோட்டை, என் நம்பிக்கையா இருக்கணும், அடைக்கலமா இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு எனக்குள்ள இருக்கணும். நான் ஆண்டவரை சார்ந்திருக்காம என்னுடைய பணத்தையும் என் பலத்தையும் எனக்கு இருக்கிற ஸ்டேட்டஸையும் என் நண்பர்களையும் எல்லாத்தையும் சார்ந்து நின்று வாதை என் கூடாரத்தை அணுகாதுன்னு நான் சொன்னேன்னா என்ன மாதிரி முட்டாள் உலகத்துல வேறு யாருமே இல்லை. நான் கர்த்தரை சார்ந்திருக்கும் பொழுது எந்த வாதையும் எந்த நோய்களும் எந்த பிரச்சனையும் என்னை மாத்திரமல்ல என் குடும்பத்தை என்னை சார்ந்திருக்கிறவர்களை அணுகாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ள வல்லவர். God bless you. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.